நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி உத்தரவுக்கிணங்க அழகர்நாயக்கன்பட்டி வழியாக புதிய இலவச பேருந்து வழித்தடம் துவக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட அழகர்நாயக்கன்பட்டி, நரசிங்கபுரம், எம் புதுப்பட்டி வழியாக திண்டுக்கல் செல்வதற்கு இரண்டு தனியார் நகர பேருந்துகள் மட்டுமே இயங்கி வந்த நிலையில் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் மற்றும் பணிபுரியும் மகளிர், உயர்கல்வி பயிலும் மாணவியர், திருநங்கையர் உட்பட அனைத்து மகளிரும் தமிழ்நாடு போக்குவரத்து கழக கட்டுப்பாட்டில் இயங்கும் கட்டணமில்லா பயண வசதியுடன் இயங்கும் நகர பேருந்து வசதி வேண்டி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களிடம் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பொதுமக்கள் மற்றும் மகளிர் கோரிக்கையை ஏற்று உடனடியாக அதனை நிறைவேற்றும் விதமாக சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட அழகர்நாயக்கன்பட்டி, எம் புதுப்பட்டி, நரசிங்கபுரம் வழித்தடம் வழியாக நகர பேருந்து இயக்குவதற்கான உத்தரவிட்டதை தொடர்ந்து இன்று காலை முதல் புதிய வழித்தடம் வழியாக நகர பேருந்து இயக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சித்தையன்கோட்டை பேரூராட்சி திமுக நகர செயலாளர் சக்திவேல், பேரூராட்சி தலைவர் போதும் பொண்ணு முரளி, வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு புதிய வழித்தட பேருந்தில் ஏறி மகிழ்ச்சியுடன் பயணித்தனர். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin.